தயாராகட்டுன்னு கத்தி, கம்பு, கடப்பாரி, கோடாலி, பெயிண்ட் டப்பா, கருப்பு பெயிண்ட். அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமா போட்டிருந்தார். பொள்ளாச்சியில போய் கரும்பு பெயிண்ட் அழிச்சவங்களுடைய குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க. கொடுமை. அதனால திமுகவை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க மூன்று மொழி. திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன? எங்க குழந்தைங்க மூன்று மொழி, உங்க குழந்தைங்க இரண்டு மொழி. அதான் மொழி போராட்டம். இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுக்கும் இரண்டு மொழின்னு பேசலாம். அவங்க குழந்தைங்க மூன்று மொழி படிப்பாங்க, மத்தவங்க ரெண்டு மொழி. இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா? இவங்க சொல்றாங்களே, மத்த எந்த மாநிலத்திலையும் தமிழ் சொல்லி கொடுக்கல, அவங்களாம் என்ன வேலை இல்லாம ஹிந்திக்காரங்க, அங்க மூன்றாவது மொழி படிப்பதற்கு குழந்தைங்களுக்கு தமிழ் வேலை இல்லாம ஆஃபர் பண்றாங்களா? என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டாக்குமெண்டே இன்னும் முதலமைச்சர் படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. தயாராகட்டுன்னு கத்தி, கம்பு, கடப்பாரி, கோடாலி, பெயிண்ட் டப்பா, கருப்பு பெயிண்ட். அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமா போட்டிருந்தார். பொள்ளாச்சியில போய் கரும்பு பெயிண்ட் அழிச்சவங்களுடைய குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க. கொடுமை. அக்யூஸ் நம்பர் ஒன், அக்யூஸ் நம்பருடைய குழந்தை, நான் தான் சொன்னேனே ஸ்கூல் பேர்லாம் போடாதீங்க, குழந்தை பேர் போட. அவர் சொன்னார், அண்ணே ஸ்கூல் பேரு, குழந்தை படிக்கிற மூன்றாவது மொழி எல்லாம் போடுறேனே. சங்கரன் கோயில் இதே கதை. அதனால திமுகவை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க மூன்று மொழி. திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன? எங்க குழந்தைங்க மூன்று மொழி, உங்க குழந்தைங்க இரண்டு மொழி. அதான் மொழி போராட்டம். இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுக்கும் இரண்டு மொழின்னு பேசலாம். அவங்க குழந்தைங்க மூன்று மொழி படிப்பாங்க, மத்தவங்க ரெண்டு மொழி. இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா? இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா?
டெவலப் ஆயிருக்கு தமிழ்நாடு அப்படின்னு.
இரண்டு மொழி நாள் இல்லைன்னு சத்ய நடேலா மூன்று மொழி படிச்சு வெளியே போயிட்டார், அவரை பார்க்க மாட்டோமா? எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க, மூன்று மொழி படிக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டை முன்னேற்றலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா, அவர்கிட்ட போய் ஐயா sir million billions of dollar company நடத்துறீங்க, ரெண்டு மொழி தான் படிக்கிறோம்னா ஒத்துக்குவாரா? நாம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்களாம் யாருங்கன்னு? அவங்களாம் ரெண்டு மொழி படிச்சவங்களா? இன்னைக்கு ஐஎஸ்ஆர்ஓ சேர்மன் நாராயணன் சார் இருக்காரு, கன்னியாகுமரிக்காரரு. அவர்கிட்ட போய் அண்ணா மூணாவது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்துல ஐஎஸ்ஆர்ஓ ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த மூன்று மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா? முதல் இவங்கெல்லாம் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல, அமெரிக்கால இருந்து, சான் பிரான்சிஸ்கோல இருந்து, லண்டன்ல இருந்து, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் நானும் மூணு மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் படி, உங்க கண்ணு தெரியலையா? நாமளும் தமிழ்நாட்டுல வசிக்கிறோம்ல. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல. அதனால் இரண்டு மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய மேக்ஸ் வாத்தியார் யாருன்னு நான் பார்க்க விருப்பப்படுறேன்.
ஆனா ஒரு வாதத்துக்கு வந்து மூன்று மொழி கொள்கையை வந்து அமல்படுத்துறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, இப்போ ஒரு ஒரு வகுப்புல வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை மலையாளம் படிக்கணும்னு ஆசைப்படும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா டீச்சர் வைக்க முடியுமா? அதுல நடைமுறை சிக்கல் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
ஆனா இந்த பார்வை யாருகிட்ட இருக்குன்னு
இல்ல, விமர்சனம் அப்படிதான் வைக்கிறாங்க.
அந்த விமர்சனம் சொல்றவங்களுக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு கிளாஸ்ல ஒரு குழந்தை இது படிக்கிறாங்க, ஒரு குழந்தை அது படிக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். ஒரு குழந்தை நான் வந்து மலையாளம் படிக்கணும், உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்குள்ள நாலு லட்சம் பேர் மலையாளம் பேசுறாங்க. அந்த குழந்தை மூன்றாவது மொழியாக மலையாளம் படிக்கணும்னு சொன்னா அந்த கிளஸ்டர்ல தேர்ட் லாங்குவேஜ் மலையாளமா இருக்கும். அதே கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில கன்னடம் படிக்கணும், மேட்டுப்பாளையம் பக்கத்துல, அந்த கிளஸ்டர்ல மூன்றாவது மொழி கன்னடமா இருக்கும். இன்னொரு கிளஸ்டர்ல உருது படிக்கணும், மூன்றாவது மொழி உருதா இருக்கும். இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். அரசே டிசைட் பண்ண முடியாது. முதலமைச்சரே தமிழ்நாட்டுல மூன்றாவது மொழி என்ன என்பதை அவர் தீர்மானிக்க முடியாது. இதை பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த கிளஸ்டர்ல தீர்மானம் பண்ணி இதை கொண்டு வரோம். நம்பர் ஒன். செகண்ட், உத்தரப்பிரதேசல ஒன்பதாவது பத்தாவது மூன்றாவது மொழியா தமிழ் இருக்கு. கர்நாடகால ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கு. மத்திய பிரதேஷ்ல ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு மூன்றாவது மொழியா தமிழ் இருக்கு. இவங்க சொல்றாங்களே மத்த எந்த மாநிலத்திலையும் தமிழ் சொல்லி கொடுக்கல, அவங்களாம் என்ன வேலை இல்லாம ஹிந்திக்காரங்க, அங்க மூன்றாவது மொழி படிப்பதற்கு குழந்தைங்களுக்கு தமிழ் வேலை இல்லாம ஆஃபர் பண்றாங்களா? மூன்றாவது மொழிங்கிறது ஒரு லாங்குவேஜ் பேப்பர், ஒரு லாங்குவேஜ் பேப்பர். உங்களுடைய பயிற்று மொழி தமிழா இருக்கும், பயிற்று மொழி ஆங்கிலமா இருக்கும். The way you learn a subject, physics, chemistry, அதெல்லாம் ஜியாகிரபி, ஹிஸ்டரி, ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் நூறு மார்க் ஒரு பேப்பர் எழுதுவோம் இல்லைங்க, அந்த லாங்குவேஜ் பேப்பர் மலையாளம், கன்னடம், தெலுங்கு அந்த மாதிரி இருக்கும். என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டாக்குமெண்டே இன்னும் முதலமைச்சர் படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்க சொல்ற காரணம் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையில எங்கேயுமே அவங்க சொல்ற காரணமே இல்லை. ஆனா அவங்க புதுசா ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை படிச்சாங்களா, இல்ல மத்திய அரசுடைய டாக்குமெண்ட்டை படிச்சாங்களான்னு சந்தேகம் இருக்கு.